அன்பிற்குரிய நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்ம kaaninilam சேனலில் போன வாரத்தில் பேஸ்மெண்ட் உயரம் எவ்வளோ வைக்கணுங்கிறத பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நம்ம சேனலோட சிறப்பு என்னென்னா, சொல்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி படத்தை போட்டு விளக்குவோம். அதனால் பார்க்குறவங்களுக்கு நம்ம சொல்கிற விஷயம் எளிமையாக புரியும். இந்த வீடியோவில் மனை, அதாவது பிளாட் வாங்குறத பற்றி பேச போகிறோம். எந்த திசை பார்த்து இருக்கிற மனைகளை வாங்குறது, தெருக்குத்து இருக்கிற பிளாட்டை வாங்கலாமா, கார்னர் பிளாட்டுகளை வாங்கலாமா, இப்படி எல்லா விஷயங்களையும் இதில் பேச போகிறோம். வாங்க வீடியோவுக்குள்ளே போவோம். நண்பர்களே, ஒரு பிளாட் வாங்குறது, அதில் வீடு கட்டுறது, இதெல்லாம் நம்மள பலருக்கும் வாழ்நாள் கனவு. இதில் பிளாட் வாங்குறது சம்மந்தமாக என்கிட்ட வாரத்துக்கு ஒருத்தராக சந்தேகம் கேட்டுருவாங்க. சார், இந்த இடத்துல மனை வாங்க போகிறோம், வடக்கு பார்த்து வாங்கலாமா, மேற்கு பார்த்து வாங்கலாமா, என் மகன் சென்னையில் இடம் வாங்க போகிறாரு, எந்த மாதிரி இடம் வாங்குறது, அந்த லேஅவுட்டை அனுப்பி வைக்கிறேன் சார், கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள், இப்படி பலவிதமான சந்தேகங்களை கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. என்னைய தெரிஞ்சவங்க கேட்குறது மட்டும் இல்லை, பெரும்பாலும் பிளாட் வாங்குகிற எல்லாருக்குமே இது மாதிரியான சந்தேகங்கள் வரலாம். அதனால் அதை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பேச போகிறோம். முதல்ல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம், எந்த மாதிரி மண் தரையில் பிளாட் வாங்கணும். செம்மண் தரை உள்ள இடத்துல மனை வாங்குறது ரொம்ப நல்லது. களிமண்ணுன்னு சொல்லக்கூடிய கரிசல் மண் தரை, அது மாதிரி பாறை உள்ள இடம், இது மாதிரி இடங்களை தவிர்க்கணும். அது மாதிரி மேட்டுப்பாங்கான இடங்களை பார்த்து செலக்ட் பண்ணால் நல்லது. மழைக்காலங்களில் தண்ணி தேங்கி நிற்கக்கூடிய பள்ளமான இடங்களில் பிளாட் வாங்குறது நல்லதில்லை. இன்னும் சில இடங்கள் தண்ணி கோர்த்துக்கிட்டு சதுப்பு மண் மாதிரி இருக்கும். அது மாதிரியான இடங்களில் நம்ம மனை வாங்கினா வீடு கட்ட முடியாது. அதனால் அந்த மாதிரி ஏரியாவில் மனையோ வீடோ வாங்க வேண்டாம். ரெண்டாவது விஷயம், எந்த வாசல் உள்ள மனைகளை வாங்கணுங்கிறத பார்ப்போம். பெரும்பாலானவங்க வடக்கு வாசல் கிழக்கு வாசல் மனைகளை தான் விரும்புகிறாங்க. சாஸ்திரப்படி அதில் கொஞ்சம் நன்மையும் இருக்குது. வடக்கு வாசல் மனைகள் கிழக்கு வாசல் மனைகள் ரெண்டுலேயுமே வாஸ்துப்படி பிளான் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மேற்கு பார்த்த வாசல் மனைகளும் தெற்கு பார்த்த வாசல் மனைகளும் யாருக்கு ராசியாக இருக்கோ அவங்க வாங்கலாம். ஆனால் பொதுவாக மக்களுடைய நம்பிக்கை வடக்கு வாசல் கிழக்கு வாசல் மேலே தான் அதிகமாக இருக்குது. அதனால் முதல்ல விற்கிற மனைகளும் அதுவாக தான் இருக்கும். ஆனால் தெற்கு பார்த்த மனைகள் ரெண்டு வாங்கினீங்கன்னா அதில் கிழக்கில் போர்ட்டிகோ போட்டு கிழக்கு வாசல் விட்டு வீடு கட்டலாம். அதே போல் மேற்கு பார்த்த வாசல் மனைகள்லாம் ரெண்டு பிளாட்டு சேர்த்து வாங்கினீங்கன்னா அதில் வடக்க போர்ட்டிகோ போட்டு வடக்கு வாசல் வீடாக கட்டலாம். நான் இப்போ சொல்கிற யோசனை வாஸ்துப்படியும் ரொம்ப அற்புதமாக அமையும். அதனால் வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த மாதிரி பிளாட்டுகள் கொஞ்சம் விலை கம்மியாக வரும்போது வாங்கிக்கிறலாம். வாசல்களை பற்றி பார்த்துட்டோம். அடுத்து கார்னர் பிளாட்டை பற்றி பார்ப்போம். ரெண்டு பக்கம் தெரு இருக்கிற பிளாட்டுகளை கார்னர் பிளாட்னு சொல்லுவோம். அதில் 4 விதமான கார்னர் பிளாட் இருக்குது. ஒன்று வடக்கையும் கிழக்கையும் தெரு இருக்கிற ஈசானிய பிளாட்டு. ரெண்டாவது வடக்கையும் மேற்கையும் தெரு இருக்கக்கூடிய வாயுமூல பிளாட்டு. மூணாவது கிழக்கையும் தெற்கையும் தெரு இருக்கக்கூடிய அக்னிமூல பிளாட்டு. நாலாவது தெற்கேயும் மேற்கையும் தெரு இருக்கக்கூடிய கன்னிமூல பிளாட்டு.
இதில் முதல் மார்க் கொடுக்கணும்னா ஈசானிய பிளாட்டுக்கு தான் கொடுக்கணும். அதாவது வடக்கையும் கிழக்கையும் தெரு இருக்கக்கூடிய பிளாட். இதனுடைய சிறப்பு என்னென்னா, வாஸ்துப்படி வடக்கையும் கிழக்கையும் எப்பயும் காலி இடமாக விடணும். ஈசானிய பிளாட்டில் அந்த திசையில் நமக்கு தெரு இருக்கிறதுனால காலி இடம் இயற்கையாகவே அமைஞ்சிரும். ரெண்டாவது விஷயம், தெற்கையும் கிழக்கையும் தெரு இருக்கிற அக்னிமூல பிளாட்டு, அதே மாதிரி வடக்கையும் மேற்கையும் தெரு இருக்கிற வாயுமூல பிளாட்டு, இந்த ரெண்டு வகையான பிளாட்டையுமே சமமான பிளாட்னு சொல்லலாம். அதாவது கீழாவது திசையில் ஒரு தெருவும் மேலாவது திசையில் இன்னொரு தெருவும் இருக்கும். ஆனால் தெற்குலையும் மேற்குலையும் தெரு இருக்கக்கூடிய கன்னிமூல பிளாட் வாங்குறத தவிர்க்கணும். ஏன்னா மேலாவது திசையான தெற்கு மேற்கு ரெண்டு பக்கமுமே எப்போவுமே காலி இடமாகவே இருக்கும். சாஸ்திரப்படி அது நல்லதில்லை. நண்பர்களே, கார்னர் பிளாட்டை பற்றி சொல்லிட்டோம். அடுத்து தெருக்குத்து பிளாட்டுகளை பற்றி பார்ப்போம். பொதுவாகவே தெருக்குத்து பிளாட்னா ஆகாதுன்னு ஒரு கருத்து பொதுமக்கள்கிட்ட இருக்குது. ஆனால் அது முழு உண்மை இல்லை. வாஸ்து சாஸ்திரப்படி நன்மை செய்யும் தெருக்குத்து, தீமை செய்யும் தெருக்குத்துன்னு ரெண்டு இருக்குது. முதல்ல நன்மை செய்கிற தெருக்குத்து என்னன்னு பார்ப்போம். பிளாட்டுக்கு எதிரில் வரக்கூடிய தெரு மனையோட உச்சஸ்தானத்தில் குத்துனா அது நல்ல தெருக்குத்து. இப்போ உச்சஸ்தானம்னா என்னன்னு ஒரு கேள்வி வந்துடும். ஒரு மனையோட வடக்கு சார்ந்த கிழக்கு, கிழக்கு சார்ந்த வடக்கு, கிழக்கு சார்ந்த தெற்கு பகுதி, வடக்கு சார்ந்த மேற்கு பகுதி, இதெல்லாம் தான் உச்சஸ்தானம். இதை புரிஞ்சிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். படத்தை கவனித்து பார்த்தீங்கன்னா எளிமையாக புரிஞ்சிடும். இதை பற்றி விரிவாக பார்ப்போமா? ஒரு கிழக்கு பார்த்த மனையுடைய வடக்கு சார்ந்த கிழக்கு, அதாவது ஈசானிய பகுதி, அதில் கிழக்குலேருந்து வரக்கூடிய தெரு முட்டிச்சுன்னா அது நல்ல தெருக்குத்து. வடக்கு வாசல் பார்த்த மனையை பொறுத்த வரைக்கும் வடக்கு பகுதியிலேருந்து வரக்கூடிய ஒரு தெரு ஈசானிய பகுதியான கிழக்கு சார்ந்த வடக்கில் முட்டுனா அதுவும் நல்ல தெருக்குத்து தான். மேற்கு வாசல் மனையை பொறுத்த வரைக்கும் வடக்கு சார்ந்த மேற்கு, அதாவது வாயுமூல பகுதியில் மேற்குலேருந்து வரக்கூடிய தெரு முட்டிச்சுன்னா அதுவும் நல்ல தெருக்குத்து தான். தெற்கு வாசல் மனையை பொறுத்த வரைக்கும் கிழக்கு சார்ந்த தெற்கு, அதாவது அக்னி மூல பகுதியில் தெற்குலேருந்து வரக்கூடிய தெரு முட்டிச்சுன்னா அதுவும் நல்ல தெருக்குத்து. இப்போ நான் மேலே சொன்ன வகையிலான தெருக்குத்து இல்லாமல் நீச்சஸ்தானத்தில் தெருக்குத்து இருந்தால் அது நல்ல பலன்களை தராதுன்னு சாஸ்திரம் சொல்லுது. அடுத்து இழுவை இருக்கிற பிளாட்டு, அதாவது கோஞ்சு பிளாட்னு சொல்கிற மனைகளை வாங்கலாமான்னு சில பேர் கேட்பாங்க. அதாவது ஒரு பக்கம் அளவு கூட இருக்கிற பிளாட்டுகளை இழுவை பிளாட்னு சொல்லுவோம். பொதுவாக அது மாதிரி பிளாட்டுகளை தவிர்க்கிறது நல்லது. சில பேருக்கு பிளாட் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன், அதாவது அந்த ஏரியா பிடிக்கும். அது மாதிரி இடங்களில் ஈசானிய இழுவை, அதாவது வடக்கு கிழக்கு பக்கம் அளவுகள் கூட இருந்தால் அந்த மாதிரி பிளாட்டுகளை வாங்கலாம். மற்ற பக்கம் இழுவை இருக்கிற பிளாட்டுகளை வாங்க வேண்டாம். இப்போ சாஸ்திரத்தை பற்றி பார்த்துட்டோம். ஆனால் அது மட்டும் போதாது. டிடிசிபி அப்ரூவல், ரெரா அப்ரூவல் மாதிரியான சட்டப்படியான விஷயங்களையும் நம்ம கவனத்தில் வச்சுக்கிறணும். இதை பற்றி விரிவாக இன்னொரு வீடியோவில் பேசுவோம். நன்றி, வணக்கம்.